ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. குருவருளும் திருவருளும் போன பகுதியில் பரமேஸ்வரனே குருவாக பார்வதிக்கு ராமநாம உபதேசம் பண்ணார். அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தியாக வந்து ஆலமரத்தடியில் அமர்ந்து சனக சனந்தன சனாதன சனத்குமார்களுக்கு சின்முத்திரை காமிச்சு அபய முத்திரை காமிச்சு மௌனமாகவே உபதேசம் பண்ணார் அப்படிங்கிற பார்த்தோம். மௌனம் வியாக்கியானம் அப்படின்னு சொல்கிறார். அவர் மௌனமாகவே முத்திரை காமிச்சார், சின்முத்திரை காமிச்சார். கட்டை வரலையும் ஆள்காட்டி வரலையும் சேர்த்து மீதி மூன்று விரல்கள் தனியாக பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சின்முதிரை என்று காண்பித்தார். இவாளுக்கு புரிஞ்சு போயிடுது. எப்படின்னா பரமாத்மா ஜீவாத்மா ஐக்கியமாய் ரெண்டும் ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுண்ட உடனே நமக்கு ஆன்ம இது கர்மமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாயாமலம் இது மாதிரி சொல்கிறா இல்லையா, மூன்று மலங்கள் சொல்கிறா இல்லையா, இந்த ஆணவ மலம், கர்ம மலம், மாயாமலம் சொல்லக்கூடிய இந்த மூணு மலங்கள், தாபத்திரயங்கள், இது எல்லாம் விலகி போயிடுது. இது எல்லாத்தையும் விலகிட்டு மூவாசை, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூன்று ஆசைகளையும் விலக்கிவிட்டு இப்படி மூணு மூணாக இருக்கக்கூடிய உலகத்தில் பல விஷயங்கள் இருக்குது, சங்கடங்கள் இருக்குது. இந்த பற்றையெல்லாம் விட்டு விட்டு நேற்று இன்று நாளை என்பதற்கான எதை பற்றிய சிந்தனை இல்லாத அந்த கடவுளையே நினைத்து கொண்டு அவர் முன்னாடி சரண்டர் ஆயிட்டோன்னு சொல்லிட்டோம்னா இந்த பரமாத்மாவை நோக்கி இந்த ஜீவாத்மா அப்படி நம்ம வந்து விசிஷ்டாத்வைத்த தத்துவத்தில் எடுத்துட்டாலுமே இப்படி ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட ஐக்கியமாயிடுத்துன்னு ஒன்று சேர்ந்துடுத்துன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஆனந்தம் பரமானந்தம், ஆனந்தம் பிரம்மே திவ்யஜானாத், ஆனந்தம்தான் பிரம்மம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சின்முத்திரை காமிக்கிறதுங்கிறத இவ புரிஞ்சுண்டா. இப்போ ஆனந்தத்துக்கு மேலே பரமானந்தம் அப்படிங்கிறா. ஆனந்தம் மாத்திரம் இல்லை, ஏன்னா ஒரு விஷயம் வந்து ஒருத்தருக்கு ஆனந்தமாக இருந்தால் இன்னொருத்தருக்கு இல்லை, ஒரு நாளைக்கு ஆனந்தமானால் இன்னொரு நாளைக்கு இல்லை, அப்புறம் வந்து காத்தால இருந்தால் சாயங்காலம் இல்லை, நேத்திக்கு இருந்தால் இன்னைக்கு இல்லை, இந்த ஊரில் இருந்தால் இன்னொரு ஊரில் இல்லை, மெட்ராஸில் ஜில்லுன்னு இருந்தால் சந்தோஷமாக இருக்குது, இன்னொன்று ஊட்டியில் போய் ரொம்ப ஜில்லுன்னு இருந்தால் தாங்க முடியல இல்லையா. ஒரு ஒரு ஊரில் ஒரு மாதிரி. மெட்ராஸில் வந்து வெயில் அடிக்கிறப்போ தாங்க முடியுது, டெல்லியில் வெயில் அடித்தா தாங்க முடியல. இப்படி ஊருக்கு ஊர் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்று வித்தியாசப்படுறதுல ஆனந்தம்ங்கிறதும் வித்தியாசப்படுறது. ஆனால் பரமானந்தம்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்மமானது எப்பொழுதும் அதுவும் ஆனந்த சுரூபமாக இருக்கிறது. அதில் லைத்தவர்களுக்கும் ஆனந்தமே ஏற்படுகிறதுன்றது தட்சிணாமூர்த்தி தன்னுடைய தத்துவத்தை காமிக்கிறார். அது மாத்திரம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தில் எல்லாமே மாயை தான், அந்த அஜ்ஞானங்கக்கூடிய அந்த இருட்டிலேருந்து வெளியில் நம்மளை கொண்டு வரக்கூடிய ஞான தீபமாக அந்த தட்சிணாமூர்த்தி சுரூபமானது இருக்கின்றது. எப்படி வந்து நமக்கு தூங்கும்போது ஏற்படக்கூடிய கனவுகள்லாம் முழிச்சுண்டோன்னு அதெல்லாம் போயிடுறதோ, நமக்கு தெளிவு ஏற்படுறதோ, அது மாதிரி இந்த உலகங்கிறது கூட ஒரு இந்த பிரளயம்னு வரபோது எல்லாம் மாயை தான், எதுவும் நித்தியம் கிடையாது. இதில் நித்திய அனித்தியமான வஸ்துக்களுடைய உணர்வு நமக்கு ஏற்பட்டு விட்டதுன்னா பாசம் நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தட்சிணாமூர்த்தியாக சொன்னார். இது அவளுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுடுத்து. அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தியாக இருந்த சிவபெருமான் என்ன நினைச்சார்னா, நம்ம இந்த மாதிரி மௌனமாக சொல்லிண்டு ஒரே இடத்துல உட்கார்ந்தா இந்த 4 பேருக்கு தான் புரியுமே தவிர உலகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் எல்லாருக்கும் புரியுமா? புரியாது. அதனால் என்ன பண்ணார், ரொம்ப கருணையோட காலடிங்கிற ஊரில் கேரளாவில் சிவகுருவுக்கும் ஆரியாம்பாளுக்கும் புத்திரனாக பிறந்தார். புத்திரனாக பிறந்தாரே தவிர கிருஷ்ண பரமாத்மா மாதிரி தான் ஜெயிலில் தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்து உடனே அடுத்த க்ஷணமே கிளம்பி என்னை கொண்டு போய் கோகுலத்தில் விடுன்னுட்டார். கோகுலத்துக்கு போனால் அங்கே 8 வயசு வரைக்கும் இருந்தார். அங்கேருந்து கம்சனை கொலை பண்ணணும்னு சொல்லி மதுராவுக்கு வந்தார். அங்கே கம்சன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அவர் தாத்தா உக்ரசேனரை ராஜாவாக பண்ணிவிட்டு இவர் மதுராவில் இருந்தால் ஜராசந்தன் மாதிரி ஆள்கள்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணான்னு சொல்லி நேராக விட்டுட்டு அவர் வந்து தனக்குன்னு ஒரு ஊரை கிரியேட் பண்ணிட்டு துவாரகைக்கு கிளம்பி போயிட்டார். அப்புறம் அங்கேருந்து தான் வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஜெகத்குருவாக அந்த கிருஷ்ணன் வந்தே ஜெகத்குருன்னு சொல்கிறவன் அந்த ஜெகத்குருவாக அந்த கிருஷ்ணன் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தான். அதே மாதிரியே சங்கரர் என்ன பண்ணார்னா, சின்ன வயசுலேயே அப்பா போயிட்டார். 8 வயசு இருக்கும் அவருக்கு. இந்த உலகப்பற்றில் மாட்டின்ட்டு இந்த சுழலில் திண்டாடுறதுக்காக அவர் வரலையே, அவர் வந்த காரியமே வேறு. அதனால என்ன பண்ணார், சில லீலைகள்லாம் அவர் பண்ணார் அப்படின்னு சொல்லுவாள். அம்மாக்காக வந்து பூர்ணாநிதியை வீட்டு வாசல் வழியாக வரவழைச்சார் அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு வந்து தன் காலை முதலை கவ்வி இழுக்கிற மாதிரியும் தனக்கு சன்னியாச ஆசிரமம் எடுத்துக்கொள்றதுக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்துட்டா அம்மான்னா தான் பொழைச்சிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் தன் பிள்ளை உயிரோடு இருந்தால் போகிறோன்னு சொல்லி அம்மாவும் அவருக்கு சரி நீ சன்னியாச ஆசிரமம் எடுத்துக்கோப்பா, ஆனால் ஒன்றே ஒன்று, கடைசி காலத்தில் நான் கூப்பிட்டா நீ வந்து எனக்கு அந்திம கிரியையெல்லாம் பண்ணுவியான்னு கேட்குறா. கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்கிறார். அது சொன்ன பிரகாரமே அம்மா வந்து வந்து பார்க்குறார். அம்மாவுக்கு வந்து மோட்ச சாம்ராஜ்யத்தில் சேர்க்கணுன்றதுக்காக அவர் வந்து கைலாசத்தையும் காமிக்கிறாராம். அப்படியே இந்த டிவியில் தெரிகிற மாதிரி தெரியுதான் வைகுண்டத்தையும் காமிக்கிறாராம். அம்மா சொல்கிறா, எனக்கு கைலாசத்துக்கு வந்து அங்கே இருக்கிற சூழ்நிலைகள்லாம் பார்த்தா பயமாக இருக்குப்பா, இந்த பூத கணங்கள் ருத்ர கணங்கள்லாம் ஆடுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப மனசுக்கு சிரமமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப சாந்தமாக இருக்கக்கூடிய எனக்கு வைகுண்டத்தை ரெண்டும் ஒன்று தான், வைகுண்டமும் ஒன்று தான், கைலாசமும் ஒன்று தான், பரமேஸ்வரனும் ஒன்று தான், பரமாத்மாவான நாராயணனும் ஒன்று தான். இருந்தாலும் அந்த அம்மா எப்படி கேட்டிருந்தாலும் அது பிரகாரம் இவர் வந்து வைகுண்டத்துக்கே அனுப்பிச்சார்னு கூட சொல்லுவார். அதோடு இல்லாத ஒரு பெரிய புரட்சி கூட பண்ணார். சன்னியாசாசிரமம் எடுத்துன்னு போயிட்டால் உறவு எதுவுமே கிடையவே கிடையாது, எல்லாம் தொந்தரவு தான். ஆனால் ஆதிசங்கர பகவத்பாதால் ஒரு பெரிய புரட்சி என்ன பண்ணார்னா, அம்மாவுக்கு அந்திம கிரியை யாரும் பண்ண முன் வராத போது தானே அந்திம கிரியை பண்ணாராம். மட்டைகள் கட்டைகள்லாம் அடுக்கி அவருடைய வீடு பின்னாடியே அம்மாவுடைய இதை வச்சு அந்த வந்து ஒரு ஸ்லோகம் மாத்திருக்கா பஞ்சகம் இந்த ஸ்லோகத்தை பண்ண உடனே அந்த அப்படியே மட்டைகள்லாம் பற்றி எரிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாள். அதனால் இன்றைக்கும் கூட அந்த நம்பூதிரிகளுடைய இதில் ஒரு வழக்கம் என்னென்னா, ஸ்மசானத்துக்கு கூட்டின்னு போக மாட்டா, யாராவது போயிட்டாக்கா அவளை வீட்டு பின்னாடியே தான் எரிச்சுடுவான்ற ஒரு சம்பிரதாயம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறா. இது எவ்வளோ தூரத்தில் வந்து கரெக்டுன்றது எனக்கு தெரியல, அது வெரிஃபை பண்ணணும். தெரிஞ்சவா அதை வந்து பார்த்துக்குங்கோ. இது ஏன்னா நமக்கு அது அவ்வளோ முக்கியம் கிடையாது. ஆனால் அந்த ஆதிசங்கர பகவத்பாதா 8 வயசுலேயே சந்நியாச ஆசிரமத்தை தானாக சந்நியஸ்தோகம் சொல்லி ஆத்ம சந்நியாசத்தை ஏற்றுண்டு குருவை தேடின்னு போகிறார். குரு இல்லாத எதுவுமே பிரயோஜனம் இல்லை. என்னதை தான் இருந்தாலும் மகா மேதாவியாக இருந்தாலும், எப்படி கிருஷ்ண பரமாத்மா கூட சாந்தியவனை முனிவர்கிட்ட போய் 64 நாள் பாடம் கற்றுன்ற மாதிரி, ராமபிரான் கூட வசிஷ்டர்கிட்ட போய் 8 வருஷம் பாடம் கற்றுன்ற மாதிரி ஆதிசங்கர பகவத்தாலும் குருவை தேடின்னு போகிறார். நார்த்துக்கு போனால் அங்கே நர்மதா நதிக்கரையில் கோவிந்த பகவத் பாதர் அப்படிங்கிற பெரிய மகானை அடைஞ்சி அவருக்கு வந்தனம் பண்ணி அவருக்கு சிசுஷ பண்ணி அவர்கிட்டேருந்து சங்கர பகவத் பாதர் அப்படின்ற பேரை அடைஞ்சி அவருடைய சிஷ்யராக இருந்து அதுக்கப்புறம் நிறைய திக்விஜயம்லாம் பண்ணி வியாசரெல்லாம் பார்த்து, அதுக்கப்புறம் குமரில பட்டரெல்லாம் பார்த்து, அதுக்கப்புறம் வந்து மற்ற மதஸ்தர் 72 துர்மதங்கள்லாம் இருந்தது, அத்தனை மதங்களையும் ஜெயிச்சு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அந்த வயசுக்குள்ளே அவர் எல்லாரையும் ஜெயிச்சு கடைசியில் மண்டல மிஸ்ரரையும் ஜெயிச்சு சரசவாணியையும் ஜெயிச்சு அவளையும் தன்னுடைய சிஷாலா பண்ணிட்டு 4 பேரை, சுரேஸ்வராச்சாரியார், தோட்டகாச்சாரியார், பத்மபாதர், இன்னொருத்தர், மொத்தம் அந்த 4 பேரையும் தனக்கு சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டு அவளுக்கு எல்லாம் சொல்லி வச்சு அவளை வந்து அத்வைத பிரச்சாரத்துக்காகவும் ஸ்தாபனத்திற்காக அவள் இது பண்ணிட்டு தானே காஞ்சிபுரத்தில் ஒரு திருநெல்வேலியிலேருந்து வந்த ஒரு சின்ன பாலகனை அவனை சோதனை பண்ணி கடைசியில் அவனையே அந்த காஞ்சி மட்டத்துக்கு சர்வஜ பீட்டம் தான் அமர்ந்து அந்த மடத்துக்கு தனக்கு பிறகு தன் வாரிசாக அவனை நியமித்து அவர் வந்து அங்கேருந்தே வந்து சர்வஜ பீட்டத்திலேருந்து கைலாசத்துக்கு போயிட்டார் அப்படின்னு ஒரு கதை உண்டு. இல்லை அவர் வந்து நார்த்துக்கு போய் கேதார் பத்ரி போய் அங்கேருந்து அப்படியே போனார். கடைசியாக இருந்தது காஞ்சிபுரம். ஏன்னா அந்த காலத்தில் காஞ்சிபுரம் ரொம்ப பெரிய க்ஷேத்திரமாக இருந்திருக்கு. நகரேஷு காஞ்சின்னு சொல்லுவா, பெரிய யூனிவர்சிட்டிலாம் இருந்திருக்கு. காமாட்சி வந்து அங்கே பிரசித்தமானவர். 108 சிவன் கோவில் இருக்குது, ஆனால் ஒரே ஒரு காமாட்சி கோவில் தான் இருக்கும். எந்த சிவன் கோவில்லையும் அம்பாள் தனி சன்னதி கிடையாதுன்னு கூட சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய கஷேத்திரம். தசரத மகா சக்கரவர்த்தியே அந்த ஊருக்கு வந்திருந்து அந்த காமாட்சி அம்மனை உபாசனை பண்ணி பூஜை பண்ணி ஹோமங்கள்லாம் பண்ணி அப்புறம் அவளுடைய அருளால் தான் அவர் வந்து அதுக்கப்புறம் புத்திரகாமேட்டி யாகங்கள்லாம் பண்ணி ராம லக்ஷ்மண பரத சத்ருகனாலாம் பிறந்தான்னு கதையெல்லாம் சொல்கிறா.
அதே சங்கரர் ஊர் ஊராக போய் எல்லா கோவில்களை பற்றியும் பாடி, எல்லா சுவாமியை பற்றியும் பாடி, ஃபிலாசபியை பற்றியும் ஓஹோன்னு சொல்லி பிரஸ்தானத்திரைய பாஷ்யங்கள்லாம் பண்ணி இத்தனை செஞ்சு சாதித்தவர் 32 வயசு. 8 வயசுலேருந்து சன்னியாசாசிரமம் எடுக்கணும்னா 16 வயசாச்சு. 16வது வயசில் வியாசர் வந்து டபுள் பண்ணி கொடுத்தார். 32 வயசாக. 32 வயசே தான் இருந்தார். அந்த 32 வயசுக்குள்ளே அடே அப்பா, அவர் பண்ணியிருக்கிற சாதனைகள் யாராலும் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு சாதனைகள் பண்ணி அத்வைத்தத்தை ஸ்தாபனம் பண்ணி அதுக்கு எப்படி எப்படிலாம் வந்து அதுக்கு ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியும் அதுக்கு வேண்டிய கிரந்தங்கள்லாம் பண்ணி பாஷ்யங்கள்லாம் பண்ணி சிஷ்யாலெல்லாம் தயார் பண்ணி, அது மாத்திரம் இல்லாத பக்தியிலேருந்து ஞானம் வரணும் அப்படின்றதுக்காக பக்தியை பரப்புவதற்காகவும் எல்லா கோவில்களுக்கும் சென்று சிவன் பேரில், விஷ்ணு பேரில், முருகன் பேரில் எல்லாம் அவர் போகாத கோவிலே இல்லை. எந்த ஒரு கோவில்லையாவது அந்த அந்த கோவிலை பற்றி அவர் வந்து பாடலை அப்படின்னு சொன்னாக்க அவர் காலத்தில் அந்த கோவில் இல்லைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். எப்படி முத்துசாமி தீட்சிதர் எல்லா கோவிலுக்கும் போய் ஒரு ஒரு கோவில்லையும் பாடியிருக்காரோ அதே மாதிரி எல்லா கோவிலில் இருக்கிற சுவாமி மேலேயும் ஆதிசங்கர பகவத் பாதா ஸ்லோகங்கள்லாம் எழுதியிருக்கார். அப்படிப்பட்ட ஆதிசங்கராகவும் இருந்த பரமேஸ்வரன் தான் நிறையெல்லாம் சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கெல்லாம் வியாக்கியானம் தமிழ்ல எல்லாம் தெரியணும் இல்லையா, நம்ம மக்களுக்கெல்லாம் புரியணும் இல்லையா? அதுக்காகவே நம்ம பரமாச்சாரியாளாக அவதாரம் பண்ணி அவர் சொன்ன எல்லாத்தையும் சாராம்சமாக எல்லாருக்கும் உபதேசம் செய்ய அதை திரு ரா கணபதி போன்றவர்களெல்லாம், திரு பரணிதரன் போன்றவர்களெல்லாம், திரு கணேச சர்மா போன்றவர்களெல்லாம், திரு சுவாமிநாதன் போன்றவர்களெல்லாம், இந்திரா சவுந்தரராஜன் போன்றவர்களெல்லாம் அதையெல்லாம் தொகுத்து தானும் அனுபவித்து நம்மளோடும் பகிர்ந்து கொண்டு அவள் புஸ்தகமாகவும் நமக்கு கொடுத்து அவளோட பிரவச்சனங்களாகவும் கொடுத்து மகாபெரிவாளுடைய அருளுரைகள்லாம் நமக்கு எல்லாருக்கும் பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ற மாதிரி இன்றைக்கி நீங்கள் பார்த்தேன்னா ஒரு ஒரு குரூப்லேயும் மகாபெரிவாளை பற்றி அவள் சொன்னதெல்லாம் வருது. மகாபெரிவாளுடைய நட்சத்திரமான ஒரு அனுஷ நட்சத்திரமும் கொண்டாடப்படுகிறது. பெரிய விசேஷம் என்னன்னா மகாபெரிவா பிறந்ததும் அனுஷ நட்சத்திரம், மகாபெரிவா மகாசமாதி அடைந்ததும் அனுஷ நட்சத்திரம். இப்படி ஒரு ஆச்சரியம் உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுவே ஒரு சாட்சியாக இருக்குது. என்னென்னா பரமேஸ்வரனுடைய அவதாரம்னு. திருவாதிரைன்னா பரமேஸ்வரன், அனுஷம்னா மகாபெரியவா, புனர்வசுன்னா ராமன், ரோஹிணின்னா கிருஷ்ணன். இது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு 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 மகான்களால் அந்த நட்சத்திரங்களுக்கு பெருமை ஏற்படுது. திருவோணம்னா மகாவிஷ்ணுன்ற மாதிரி இன்றைக்கி மகாபெரிவாளை நினைக்காத யாருமே இருக்க முடியாது. எல்லா மதஸ்தர்களும் மதிக்கக்கூடிய பெரியவா. இன்றைக்கி கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக இருந்து கொண்டு சூக்ஷ்மமாக நம்ம எல்லாருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அப்படி மகாபெரிவா ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கரனை நாம் தொழுது சங்கரம் சங்கராச்சாரியம் சத்குரும் சந்திரசேகரம் வந்தேகம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தம் வந்தேகம் பவதாரகம். இந்த சம்சார கடலை தாண்டுவதற்கு நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய பரமேஸ்வரனையும் ஆதிசங்கர பகவத்பாதாலையும் மகாபெரிவாளையும் நம்முடைய குரு ஆச்சாரியரையும் நாம் வணங்கி என்றென்றும் அவர்களுடைய அருளுக்கு பாத்திரமாக இருப்போமாக. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. ராம் ராம்.